ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு தகவல் என்னென்னா, முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் நிறைய காசு வந்து உங்கள் கையில் வச்சுருப்பீங்க. அந்த காசில் இப்போ நான் சொல்கிற வகை காசு வந்து உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்கள். இந்த நாணயம் வந்து உங்கள் கையில் இருந்துச்சுன்னா உங்களை மாதிரி ஒரு லக்கியஸ்ட் பர்சன் வந்துட்டு இருக்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணுங்க. ஏன் வந்து இப்படி சொல்கிறேன்னா, நிறைய காசை வந்துட்டு சேர்த்து வைக்கிற பழக்கம் வந்து சில்லற காசுலாம் நிறையா இருந்துச்சுன்னா எடுத்து எடுத்து வைக்கிற பழக்கம் வந்து நம்மக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். அப்படி நான் சேர்த்து வச்ச காயினில் இப்படி ஒரு காயின் இருக்கா, இதுக்கு வந்து இவ்வளோ மகிமை இருக்கான்னு தெரியாமலேயே நான் வந்து அந்த காசு ஒரு நாலஞ்சு காசு நான் வச்சுருந்தேன். பட் எனக்கு வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தங்க அந்த காயினோட மகிமையை பற்றி எனக்கு சொன்னாங்க. ஓ, இந்த காயினுக்கு வந்து இப்படி ஒரு சக்தி இருக்குப்பா, இதை வந்து இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க சொல்லும் போது தான் இதில் இவ்வளோ பவர் இருக்கான்னு சொல்லிட்டு அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்த ஒரு விஷயம். அந்த காயின் என்ன காயின், அந்த காயின் உங்ககிட்ட கூட இருக்கலாம், சரிங்களா? அது தெரியாமல், அதோட அர்த்தம் தெரியாமலே கூட நீங்கள் அதை ஏதாவது கையில் வச்சுருக்கலாம். பட் இந்த காயினை இப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்கிறது இந்த வீடியோவில் அந்த காயினை காமிச்சே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த காயினை எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதில் அப்படி ஒரு பவர் இருக்காமாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட அந்த காயின் இருக்கும். பட் அதோட அர்த்தம் தெரியாமல் நீங்கள் வச்சுட்ருப்பீங்க. அது என்னென்னு தெரிஞ்சு அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி அதுதான் நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இருபத்தி எட்டாம் தேதி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு நாலஞ்சு நாள் தான் டைம் இருக்கும். அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நவமூலிகை yagam என்னென்னா, நம்ம அஞ்சு வருஷமாக நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கறது, என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிற டவுட்டெல்லாம் வந்துச்சுன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும், சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த மேஜிக் காயின், அந்த காயின் என்னங்கிறது காமிச்சு அதை பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜிக்கா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போனால் சம்மந்தமே இல்லாமல் கேன்சராக இருக்குமோன்னு டாக்டரு சொல்லிட்டாங்கக்கா. அவங்க எடுக்கிற டெஸ்ட் எல்லாமே நெகட்டிவ்னு தான் வருது. ஆனாலும் அவங்களுக்கு இந்த டவுட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு பிணையும் பண்ணி அந்த டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கக்கா. கடைசியில் ஒரு டெஸ்ட்டில் அது மாதிரி தான் அறிகுறி இருக்குன்ட்டாங்க. நான் நவமூலியாகத்துக்கு பேர் கொடுத்தேன். நவமூலியாகத்துக்கு பேர் கொடுத்ததுக்கப்புறம் எடுத்த ரெண்டு டெஸ்ட்டுமே எந்த இதுவும் இல்லை, கேன்சர் அப்படிங்கிறதுக்கான அறிகுறியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வராகி அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. வராகமூர்த்தி சித்தரப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. உங்களுக்கும் கோடான கோடி நன்றிக்கா.
நன்றி சகோதரி. அவங்க என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சிஸ்டர் வந்துட்டு அவங்களுக்கு வந்து டெஸ்ட் எடுக்க போயிருக்காங்க. கேன்சர் அறிகுறி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ஃபர்ஸ்ட்ல நெகட்டிவாக இருக்குது அப்படின்னாங்களாமா. மறுபடியும் டெஸ்ட் எடுக்கும்போது இல்லைம்மா அந்த சிம்டம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் வந்து கேன்சர் இருக்குன்னே சொல்லிட்டாங்க. இப்படியெல்லாம் நம்மகிட்ட யாராவது சொன்னாலே அதை பேரை கேட்டாலே பயமாக இருக்குங்க. அப்பேற்பட்ட ஒரு கொடிய நோயாக இருக்குது. அந்த பேரை கேட்டாலே உண்மையாக ஒரு பயம் வருது. ஐயோ தெய்வமே, இப்படிலாம் யாருக்குமே வரக்கூடாதுன்னு. இப்படி யார்ட்டையாவது சொல்லும் போது அவங்க மனநிலைமை எப்படி இருக்கும்? இப்படி தான் அந்த சிஸ்டருக்கு இருந்திருக்கு. அப்படி இருக்குன்னு சொன்னோன்னே அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் எடுத்து மறுபடியும் டெஸ்ட் இருக்குது அது பார்க்கணும்னு சொல்லிட்டு அதில் பார்த்துருக்காங்க. அப்படி ஒரு சிம்டம்ஸே இல்லை, அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. இது ரொம்பவுமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். வராகி அன்னையோட அருளால் இந்த நவமூலிகையில் இந்த பஞ்சமியில் அந்த மேஜிக் அவங்களுக்கு நடந்திருக்கு. ஸோ வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். வராகி அன்னை நினச்சா சாத்தியமே இல்லாத விஷயத்தை சாத்தியமாக்கக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்குது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட ஒரு டவுட் இல்லை. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, நான் சொன்ன இல்லைங்களா அந்த காயின் டீட்டெயில், அதை பற்றி இப்போ சொல்லிடுறேன். நம்மள பல பேருக்கும் வந்துட்டு இந்த மாதிரி பழைய காசு, பழைய நோட்டு, ரூபாய் நோட்டுக்கெல்லாம் எடுத்து வைக்கிற பழக்கம் வந்து இருக்குது. எங்கள் வீட்டில் எனக்கும் அந்த பழக்கம் இருக்குது, என் பையனுக்கு இருக்குங்க. அவன் வந்து என்னென்னா அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபா நோட்டு, ரெண்டு ரூபா நோட்டு, பழைய காசெல்லாம் அவங்க அப்பா டைரியில் வச்சுருப்பார். அதெல்லாம் எடுத்து அப்பா இதில் எந்த ஒரு காசு, இதெல்லாம் எந்த வருஷத்தில் இருந்தது, இதெல்லாம் நம்ம செல்லாதா இப்போ அப்படின்லாம் கேட்டு அதை எடுத்து எடுத்து வச்சுப்பான். அந்த மாதிரி தான் இதெல்லாம் எடுத்து வச்சது. இது வந்து காயின் வந்து இருக்குங்க. அஞ்சு ரூபா, அதாவது இருபத்தஞ்சு பைசா நாணயம், ஒரு ரூபா ஒரு பைசா நாணயம், அது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதுவும் அவன் வச்சுருந்தான். இந்த மாதிரி காசு வந்து சில காசுலலாம் வந்து முகங்கள் போட்டிருக்கும். ஒரு ஒரு தலைவர்களோட முகங்கள், ஒரு ஒரு இடத்தோட முகம், அந்த மாதிரி காயினுக்கு பின்னாடி அந்த மாதிரி முகங்கள்லாம் வந்து இருக்கும். அப்படி நான் சேகரித்து வச்ச காயினில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா காசு இருக்கு இல்லைங்களா, அந்த அஞ்சு ரூபா காசுல அந்த காயினில் என்ன முகம்னா மாதா வைஷ்ணவ தேவியோட முகம் வந்து அதில் இருக்குது. அந்த காயின்லேயே வந்து போட்டிருக்கும் மாதா வைஷ்ணவ தேவி அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கோங்க. நான் உங்களுக்கு அந்த அன்னையோட பிக்சர் வந்து தனியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதில் தெளிவாக இருக்கும். அந்த காசில் இப்படி தான் அந்த முகம் இருக்கும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். பட் கிளியராக தெரியுமான்னு தெரில. ஏன்னா நான் கேமரா ஒரு பக்கம் இருக்குது, என் கை ஒரு பக்கம் இருக்குது. நான் ஏதோ காமிக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சேன். பட் தெளிவாக தெரியுதான்னு எனக்கு தெரியல. நான் அந்த அவங்களோட முகத்தை வந்துட்டு தனியாக வேணால் பிக்சரில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேங்க. இதோ இந்த காசு தாங்க. இந்த மாதிரி அம்மன் சிலை வந்து அந்த காசில் வந்து இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா காசுக்கு பின்னாடி இந்த அம்மனோட சிலை மாதா ஸ்ரீ மாதா வைஷ்ணவ் தேவி அப்படிங்கிறது அதில் போட்டிருக்கு. சரிங்களா? இப்படி தான் வந்து அந்த காசு இருக்கும். இந்த காசு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை பத்திரமா வைங்க. ஏன்னா இந்த காசோட ஒரு பவர் தெரியாமல் நான் வச்சுருந்தேன் இது. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இந்த மாதிரி என் பையன் இந்த மாதிரி காசுலாம் வச்சு விளையாடும் போது எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க ஒருத்தங்க, ஏ இந்த காசு கிடச்சா பத்திரமா எடுத்து வைங்கப்பா, இது ரொம்ப பவர் இது. ஏன்னா இது வந்துட்டு இந்த சாமி வந்துட்டு பர்டிகுலராக பணம், காசு, செல்வம், அதுவும் நகை. நம்ம நகை விரும்பாத பர்சன்ஸ் வந்து நம்ம இருக்க மாட்டோம். நகை வந்து சேர்றதுக்கு வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணும் அந்த சாமி.
அதனால் இந்த காசு கிடச்சா மட்டும் எடுத்து காசு வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல, கல்லாப்பெட்டியிலலாம் போட்டு வச்சா நல்லா செல்வாக்கு சேரும்னு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. நான்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாரு, இந்த காசு உங்ககிட்ட இருக்க, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லவும் தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இந்த காசில் இப்படி ஒரு பவர் இருக்கான்னு. ஒரு அஞ்சு காசு பக்கம் நான் வச்சுருந்தேன் அந்த மாதா வைஷ்ணவ தேவியோடது. அப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த பவர் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இவங்களை வந்துட்டு நீங்கள் முறையாக யூஸ் பண்ணுறதுனா எப்படி யூஸ் பண்ணணும்னா, இந்த காசுக்கு ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணி நீங்கள் சுத்தம் பண்ணணும். இப்போ இதுக்கு எப்படி அபிஷேகம் பண்ணுறதுனா, தனியாக நீங்கள் இந்த காசை மட்டும் ஒரு பிளேட்லேயோ ஒரு கிண்ணத்துலேயோ வச்சு பால் அபிஷேகம் பண்ணுறனாலும் கூட பண்ணலாம். இல்லைன்னா சுவாமிக்கெல்லாம் நீங்கள் அபிஷேகம் பண்ணுவீங்கல்ல, யூஸ்வலாக நம்ம எல்லாத்தோட வீட்லேயும் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது அதுக்குள்ளே கோமதி சக்கரம், தங்க காசு, செயின் எல்லாம் போட்டும் கூட அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் ஏன்னா சுவாமி கழுத்தில் போட்டும் கூட அது மாதிரி அபிஷேகம் பண்ணுவாங்க செயினெல்லாம். அப்படி போட்டு நம்ம எடுத்து உள்ளே வச்சிட்டோம்னா நமக்கு அந்த செல்வம்ங்கிறது சேரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். ஸோ இந்த காசை நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது சுவாமி பக்கத்தில் வச்சோ சுவாமி பாதத்துலையோ அபிஷேகம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா திருப்பி அந்த காசுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் நகை வைக்கிற இடத்துல, இல்லைன்னா உங்கள் பர்ஸில் நீங்கள் காசெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, உங்கள் பர்ஸில் கூட நீங்கள் இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்படி எங்கெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுமோ இந்த காசை வச்சுட்டிங்கனாலே போதும். இந்த காசு இருக்கிற இடத்துல பணம் காசு நமக்கு நிரந்தரமாக தங்கியிருக்கும். பணம் காசு நமக்கு சேர்ந்துட்டே இருக்கும். அது சொல்லுவாங்க இல்லையா, அல்ல அல்ல குறையாத செல்வமும் நகையும் வந்து நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு இந்த காசை பத்திரமா வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வச்சுருப்பீங்க, இந்த காசு வந்து வச்சுருப்பீங்க, ஒன்று ரெண்டு காயின் இருக்குது, ஆனால் இது சும்மா இருக்கேன் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காசை எடுத்து நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. காசு, நகை, பணம் வேண்டாங்கிறவங்க யாராவது இருப்பாங்களா? நமக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் நம்ம ஓடிட்டுருக்கோம். நம்மளோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு அது ரொம்ப ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருக்கனால இந்த பணம் காசு நமக்கு கண்டிப்பாக நிரந்தரமாக நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் தெரிஞ்சதுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அஞ்சு ரூபா காசு உங்கள் பர்ஸில் ஏதாவது வச்சுருப்பீங்க, எடுத்து பாருங்கள், அம்மாவோட முகம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து இருக்குன்னா அதை கண்டிப்பாக ஒரு ஜிப்லாக் கவலை அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம், சரிங்களா? நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த பால் ஊற்றும் போது அது கூட வச்சு நீங்கள் இதை அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்னா தனியாக இந்த கிண்ணத்தை ஒரு கிண்ணத்தில் வச்சு அந்த காசை வச்சு அபிஷேகம் பண்ணி கூட நீங்கள் அது சந்தனம் குங்குமம்லாம் வச்சு ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு அதை எடுத்து உங்கள் கேஷ் வைக்கிற பர்ஸுக்குள்ளே இப்படி வச்சுக்கோங்க. நானும் அப்படி தான் வந்து வச்சுருக்கேன். இப்படி வச்சுக்கிறது நல்லது, நல்லா இருக்குது. அது வச்சதுக்கப்புறம் கூட நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது. நான் நான் வந்து ஒரு ஒரு வருஷமாக இந்த காசு வந்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இப்போ நான் சொன்ன மெத்தடில் யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நகை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக இந்த காசு வைங்க, பணம் இருக்கிற இடத்துல வைங்க, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கல்லாப்பெட்டிலாம் இருந்துச்சுன்னா அங்கேயும் வைங்க. ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும், சரிங்களா? சின்ன விஷயந்தான், பட் இப்படிலாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறக்காக வேண்டி நான் இதை சொல்லியிருக்கேன். தெரியாமல் கூட இருக்கலாம்ல, அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.